அனைவருக்கும் வணக்கம். தமிழரசி ரியல் எஸ்டேட் புத்தம்புது வீடு விற்பனைக்கு. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோவோட எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடு எங்கே லொக்கேட்டடுன்னு பார்த்தோம்னா நம்ம ஈரோடு மாவட்டம் பவானிக்கு மிக அருகாமையில் இருக்கும் திப்புசெட்டிப்பாளையத்தில் தான் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்கு. போக்குவரத்துன்னு பார்த்தோம்னா நம்ம பவானி அந்தியூர் கார்னர்லேருந்து சரியாக திப்புசெட்டிப்பாளையத்துக்கு வண்டியில் போனோம்னா ஒரு 10 நிமிடம் ட்ராவல் மட்டுமே. கூடுதலாக இந்த வழித்தடத்தை பற்றி ஒரு செய்தி சொல்லணும்னா திப்புசெட்டிப்பாளையத்துக்கு முன்னாடி சேர்வராயன்பாளையம், சேர்வராயன்பாளையத்திலிருந்து சரியாக லட்சுமி நகருக்கு புதிதாக போடப்பட்டிருக்கும் NH road உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த வீட்டை பற்றி ஸ்பெஷலான விஷயம் ஒன்று சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லணும்னா நிறையா சொல்லலாம். ஏன்னா இந்த வீடு முக்கியமான ஒரு பாயிண்ட் ஆஃப் சொல்லணும்னா 3 பெட்ரூம் வீடு இந்த வீடு. அது மட்டும் இல்லாமல் சொந்தத்துக்காக நாம் எப்படி கட்டுவோமோ அதுபோல் பார்த்து பார்த்து நல்ல மெட்டீரியலாக போட்டு கட்டியிருக்காங்க. இடத்தினுடைய அளவு 1744 ஸ்கொயர் ஃபீட், பில்டிங் ஏரியா 1550 square feet. இந்த வீட்டினுடைய திசை வடக்கு பார்த்து வடிவமைச்சிருக்காங்க. போர்ட்டிகோ நல்ல காம்பேக்ட் சைஸில் ஒரு கார் 2 வீலர் பார்க்கிங் பண்ணுற அளவுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குது. 10க்கு 26 சைஸில் போர்ட்டிகோ சைஸ். ஹால் 16க்கு 17 அப்படிங்கிற சைஸில் இருக்குது. இந்த வீட்டினுடைய ஸ்பெஷல் 3 பெட்ரூம். 3 பெட்ரூம் பார்த்தோம்னா 10க்கு 16, மூணுமே அட்டாச் பாத்ரூம், மூணுமே வெஸ்டர்ன் டாய்லெட்டோட வடிவமைச்சிருக்காங்க. பூஜை அறை 5க்கு 4 சைஸ், கிச்சன் அண்ட் பூஜை அறை 5க்கு 4 சைஸ், கிச்சன் அண்ட் டைனிங் 10க்கு 16, டைனிங் மட்டும் 8க்கு 10. போர் 300 அடி போர் போட்டிருக்கு. பில்டிங் பார்த்தோம்னா கீழே பில்ட் பீம் போட்டு மொத்தம் 16 போஸ்ட் பில்லர் போட்டிருக்கு. தண்ணி தொட்டி அண்டர்கிரவுண்ட் மொத்தம் 1800 லிட்டர். ஒரு வீடு நாம் சொந்தத்திற்காக எப்படி கட்டுவோமோ அதுபோல் எல்லா மெட்டீரியலும் தரமானதாக போட்டு இந்த வீடு வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. மெட்டீரியலை பற்றி ஏன் குறிப்பாக இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன்னா இவங்க பாத்ரூம் யூஸ் பண்ணியிருக்கிற தாப்பால்லையே தெரியுது. எல்லா இன்ஜினியரும் பிளாஸ்டிக் மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. இவங்க எஸ்எஸ்ல தான் எல்லாமே போட்டிருக்காங்க. எல்லாமே சொல்லியாச்சு. இந்த வீட்டோட விலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாம். இந்த வீட்டினுடைய விலை 75 லட்சம் மட்டுமே. சிட்டிங்கில் விலை குறைக்கப்படும். இந்த வீட்டிற்கு தேவையான லோன் வசதியும் செய்து தரப்படும். மேலும் இந்த வீட்டினுடைய மற்ற விவரங்கள் தெரிந்து கொள்ள இந்த வீடியோ மேலே என்னோடய மொபைல் நம்பர் பின் பண்ணியிருக்கேன். லோன் வசதி தேவைப்படுவோருக்கு லோன் வசதி செய்து தரப்படும். மேலும் ஈரோடு, குமராபாளையம், பவானி மற்ற சுற்றுவட்டார பகுதிகளில் புதிய வீடு, பழைய வீடு, விவசாய பூமி வாங்கவும் விற்கவும் அணுகவும் தமிழரசி ரியல் எஸ்டேட்.